இனாடா பவுண்டேஷன் சார்பில் பழங்குடியினருக்கு 10 நாள் கோடைகால சிறப்பு பயிற்சி முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் இனாடா பவுண்டேஷன் சார்பில் கோடைகால பயிற்சி 10 நாள் முகாம் சித்தண்டி மண்டபத்தில் பழங்குடியினர் பகுதியில் நடைபெற்று வருகிறது. இதில் பழங்குடியினருக்கு தொழில் கல்வி பயிற்சியளிக்கும் மற்றும் கல்வி தற்காப்பு கலை நடனம் பல்வேறு வகையான விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்கள் வாழ்வில் தன்னம்பிக்கையுடன் வாழ பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி இந்த முகாமை இனாடா பவுண்டேஷன் பயிற்சியாளர் பரஞ்சோதி அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். இனாடா பவுண்டேஷன் பயிற்சியாளர் பரஞ்சோதி அவர்கள், இனாடா பவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர் ஜெயச்சந்திரன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கிரேஷியஸ் கிவர் ட்ரஸ்ட் மற்றும் பல நிர்வாகிகள் பழங்குடியினர் பகுதியில் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு பழங்குடியினருக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்து வருகின்றனர். மேலும் பழங்குடியினருக்கு இனாடா பவுண்டேஷன் வேண்டுதலுக்கு இணங்க உணவுகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொண்டு நிறுவனமும் வழங்கி வருகின்றன. நாளும் பல்வேறு துறை சார்ந்த அறிஞர்கள் பங்கேற்று பயிற்சியளித்து வருகின்றனர். ஆறாவது நாளான இன்று முகாமில் இருளரின குழந்தைகளின் தற்காப்பிற்கு செயல்பட்டு செங்கல்பட்டு கராத்தே மாஸ்டர் மனு அவர்களின் தலைமையில் கார்த்திக் குழுவினர் பயிற்சி அளித்தனர். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பில் கிருஷ்ணன் பங்கேற்று வாழ்த்து கூறி குழந்தைகளுக்கு தட்டு, டம்ளர் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். மேலும் ஜீவன் நாடக குழுவின் இயக்குநர் சிவா வருகை தந்து குழந்தைகளுக்கான கூச்சம், தயக்கம், பயம் போக்கு பயிற்சி அளித்தார். ஏழாவது நாளான இன்று குழந்தைகள் உற்சாகத்துடன் பங்கேற்று ஆடல் பாடல் என மகிழ்ந்தனர். மதிய உணவு செங்கல்பட்டு கிரீன்லேண்ட் பகுதியில் வசித்த நினைவில் வாழும் பத்மாவதி தாயார் முதலாம் ஆண்டு நினைவு நாளை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் குடும்பத்தினர் வடை பாயசத்துடன் அறுசுவை உணவு வழங்கி மகிழ்ந்தனர். இதனை தேசிய குற்றப்புலனாய்வு நிறுவனத்தின் சார்பில் டாக்டர் லட்சுமி தேவி ஏற்பாடு செய்திருந்தார். இனாடா பவுண்டேஷன் சார்பில் மீதமுள்ள 3 நாட்களில் ஒரு நாள் கர்நாடகாவை சார்ந்த பயிற்சியாளர்கள் வருகை தரவுள்ளார். குழந்தைகள் கூடிய மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் கடைசி நாள் பல சிறப்பு அழைப்பாளர்கள் வருகை தரவுள்ளார்கள். இம்முகாமை இனாடா பவுண்டேஷன் பயிற்சியாளர் பரஞ்சோதி நல்ல பயிற்சி அளித்து வருகிறார். ஒருங்கிணைப்பாளர் ஜெயச்சந்திரன் குழந்தைகளின் செயல்பாடுகளை முகாமையும் நெறியாளுகையும் செய்து வருகிறார். இனாடா பவுண்டேஷன் நிறுவனர் ஜார்ஜ் பெங்களூரிலிருந்து வழிநடத்தி வருகிறார்.
அவங்க எப்பவுமே வந்து இல்ல, அப்ப இவங்க தங்கறதுக்கான வசதி என்ன இருக்கு? பட்டா கொடுத்துருக்கீங்களா? வீடு?
அக்கா தோடுறோங்க.
இந்த குழந்தைகளுக்காக உணவு அளிப்பதற்காக மனமுகந்து முன்வந்த அந்த குடும்பத்தை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம். அவர்கள் தாயார் திருமதி பத்மாவதி அவர்களின் நினைவு நாளில் அவர்கள் ஆத்மா சாந்தியடைய எங்கள் அனைத்து குழந்தைகள் சார்பாகவும் ஒரு ஏழைக்கு உணவளித்துப்பார் உன் வாழ்க்கை மாறும் என்ற முன்னோர்களின் வார்த்தைக்கு இணங்க இங்கு அநேக குழந்தைகளுக்கு உணவளித்து அவர்களின் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்று அந்த தாயார் அந்த குடும்பத்திற்கு அந்த இறைவனிடத்தில் எல்லா வளங்களையும் பெற்று அந்த குடும்பங்களுக்கு நிறைவாக தந்து வழிநடத்தப் போவதற்காக நன்றி. இங்கு வருகை தந்த அனைவரையும் நீர் பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்து எங்களோடு இந்த உணவை பகிர்ந்தளிக்க வந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் அவர்கள் அனைவரையும் உம்முடைய அருமையான பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். அவர்களை கண்ணின் மணி போல் காத்து அவர்களின் தேவைகளை
அதனால தான்.
சாம்பார்
அது ரெகுலராக சாப்பிட்றது மேடம். அது ஒன்று தான் அந்த மொத்தம்.
மேடம், ஒரு நிமிஷம் தம்பி, கொஞ்சம் இருப்பா. ஓகே மேடம்.